குழந்தை வளர்ப்பை பொறுத்தவரையில் பெருமைக்கு குழந்தை வளர்க்க தேவையில்லை. நான் சொன்னேன், உங்களுக்காக வாழுங்கள். நீங்கள் முதுமையை அடைந்தால் உங்களுக்கு அன்பும் இரக்கமும் காட்டி அவர்களுடைய தோள்களில் உங்களை சுமக்கிற குழந்தைகள் எனக்கு வேண்டும் என்று நினைத்து குழந்தை பெறுங்கள். நீங்கள் மௌத்தான பிறகு அவர்களுடைய சுஜூதுகளிலும் அத்தஹியாத்தின் இறுதியிலும் தஹஜ்ஜுதிலும் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா என்று துஆ செய்கிற குழந்தை எனக்கு தேவை என்று நினைத்து குழந்தை பெறுங்கள். இப்ப ஸ்ரீலங்காவில் ஒரு எக்ஸாம் இருக்கிறது, நான் நினைக்கிறேன் இந்த அரசாங்கத்தில் அதை மாற்றி விடுவார்கள் என்று. ஸ்காலர்ஷிப் கிரேட் 5ல வரக்கூடிய எக்ஸாம். சுபஹானல்லாஹ், இந்த தாய்மாரெல்லாம் அப்படியே அந்த எக்ஸாமுக்குள்ள ஃபுல்லா இன்வால்வ் ஆகி விடுவார்கள். அதுவும் எக்ஸாம் நெருங்க நெருங்க நமக்கு ஒழுங்கா சாப்பாடு கிடைக்காது வீட்டுல. என்னடா பிஸி, அவங்க பிஸி, யாரு? உம்மாமார் பிஸி. யாராவது கெஸ்ட் வந்தா கூட கடையில சாப்பாடு எடுத்துவாங்க, கூட்டிட்டு வராதீங்கன்னு தான் சொல்லுவாங்க. அப்படி பிஸியாகி அந்த எக்ஸாமை பாஸ் ஆக்குவதற்காக வேண்டி முழு பிரயத்தனமும் மேற்கொள்வார்கள் தாய்மார்கள். என்ன விளைவு? உளவியல் ரீதியாக அந்த குழந்தை பாதிக்கப்படுகிறது.